ஒரு முக்கோணத்தின் இரு பக்கங்களின் மையப்புள்ளிகளை இணைக்கும் கோட்டு துண்டானது மூன்றாவது பக்கத்திற்கு இணையாகவும் மூன்றாவது பக்கத்தின் பாதியாகவும் இருக்கும் என தொலைவு மற்றும் சாய்வு கருத்தை பயன்படுத்தி நிரூபிக்க. ஸோ அவங்க கண்டிஷன் கொடுத்துட்டாங்க. தொலைவு ஃபார்முலா யூஸ் பண்ண போறோம், சாய்வு. சாய்வு ஃபார்முலா என்னது? y2 minus y1 by தொலைவுக்கு ஃபார்முலா என்னது? ஸ்கொயர். அதேதான் y2 minus y1.
Plus
அப்பாடா, நைன்த்ல சொல்லி தந்தது கொஞ்சமாவது ஞாபகம் வந்துச்சு, நன்றி. ஒரு முக்கோணத்தின் இரு பக்கங்களின் மையப்புள்ளிகளை இணைக்கும் கோட்டு துண்டு. முக்கோணம் ஃபர்ஸ்ட் நம்ம வரையறோம். ஓகே சாமி, இந்த முக்கோணத்துக்கு பேரு பி. நான் என்ன பண்றேன், முக்கோணத்தினுடைய ரெண்டு பக்கம் PQ PR எடுத்துக்கிறேன். இதை எடுத்துக்கலாம். நான் இங்க ஈஸியா இருக்கணும்னா PQ இரு பக்கங்களின் PQ PR. First அந்த முக்கோணம் முன்னாடி எடுத்துக்கிறோம். முக்கோணம் PQ, முக்கோணம் பக்கங்கள், பக்கங்கள் சொல்ல போறோம். சரியா? பக்கங்கள் சொல்லுங்க. PQ மற்றும் இரு பக்கங்கள் சொல்றாங்க. நான் இந்த பக்கத்தை இந்த பக்கத்தை எடுத்துக்கிட்டா அப்போ PQ மற்றும் PR இன் மைய புள்ளிகளை, மைய புள்ளினா சென்டர் புள்ளியா? இங்க சென்டர். அப்ப PQ இன் மைய புள்ளி நான் என்ன வைக்கிறேன்? PR இன் மைய புள்ளி என்ன வச்சுக்கலாம்? ஓகே சாமி, இரு பக்கங்களின் மைய புள்ளிகளை இணைக்கும். ஃபர்ஸ்ட் என்ன எழுதணுமோ அதை அப்படியே எழுதுறாங்க. PQ இன் மையப்புள்ளி S, PQ மற்றும் PR இன் மையப்புள்ளிகள். மையப்புள்ளிகள் S மற்றும் S மற்றும் இங்க மற்றும் போட்டா அதனால இங்க மற்றும் போட்டோம். ஓகேவா? மையப்புள்ளிகளை இணைக்கும் கோட்டு துண்டு. இந்த மையப்புள்ளிகளை இணைக்க போறேன். இணைச்சிடலாமா? இணைக்கும் கோட்டு துண்டு. அந்த மையப்புள்ளிகளை இணைக்கும் கோட்டு துண்டு பேர் என்னது? சொல்ல மாட்டீங்களா? ST. மையப்புள்ளிகளை இணைக்கும்
துண்டு.
இல்ல கோட்டு துண்டு.
கோட்டு துண்டு.
ஓகேவா? என்ன சாமி?
S.
மையப்புள்ளிகளை இணைக்கும் கோட்டு துண்டானது. அப்ப என்ன போட போறோம்? மூன்றாவது பக்கத்திற்கு இணையாகவும். மூன்றாவது பக்கத்திற்கு இணைன்னு ஒரு வார்த்தை வந்துச்சுன்னா எது ஞாபகம் வரணும்? அப்போ ST இன் சாய்வு. ST இன் மூன்றாவது பக்கம், ரெண்டு பக்கம் PQ எடுத்துட்டேன். ஒரு பக்கம் PQ, இன்னொரு பக்கம் PR எடுத்துட்டேன். அப்ப மூன்றாவது பக்கம் எது?
QR.
அப்போ மூன்றாவது பக்கத்திற்கு QR இன் சாய்வு.
QR இன் சாய்வு.
இணை அல்லது செங்குத்துன்னு வந்தா சாய்வு ஞாபகம் வரணும். வந்துடுச்சு. பக்கத்திற்கு இணையாகும். அப்ப இணைனா இதனுடைய சாய்வு இதனுடைய சாய்வு எப்படி இருக்கணும்?
சமமாக இருக்கும்.
ஓகே சாமி, படத்துல பார்த்தா இணையா இருக்கா ரெண்டுமே? ஒரே மாதிரி தானே போகுது? அவ்வளவுதான், இணையா இருக்குது. சரி, இதான் we have to prove it. இதான் நம்ம நிரூபிக்க வேண்டும். ஓகே, அடுத்தது அப்புறம் இன்னொன்னு, மூன்றாவது பக்கத்தின் பாதியாகவும், மூன்றாவது பக்கத்தின் பாதியாகவும் எது? ST. அப்ப சொல்லுங்க, ST. மூன்றாவது பக்கம் எது?
QR.
இன்னுன்னு ஒரு வார்த்தை வந்துச்சுன்னா குறி போடணும். பாதினா என்னது?
1/2.
அப்போ இது ரெண்டும் தான் நம்ம நிரூபிக்க போறோம். சரியா சாமி? அப்போ நிரூபிக்க வேண்டியது.
நிரூபிக்க வேண்டியது.
அப்போ கொடுத்த கணக்குல எது நம்ம நிரூபிக்க போறோம்னு தெரியணும். ST இன் சாய்வு ஈக்குவல் டு QR இன் சாய்வு. ST equal to QR எது? நான் ST equal to QR அப்படின்னு சொன்னா பாதியாகும், பக்கத்தின் பாதி அப்படின்னு சொன்னா இதுல பாதி இது. அப்ப இதுக்கு இதுக்குள்ள இது என்ன சொல்லுவோம்?
தொலைவு.
அப்ப QR இன் தொலைவு ST இன் தொலைவு. அப்ப இங்க போட்டுக்கிட்டா ST இன் தொலைவு equal to QR இன் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு என்ன குறி போடுறோம்?
Equal to
அப்ப நம்ம சாய்வு கண்டுபிடிக்க போறோம், தொலைவு ST இன் சாய்வு கண்டுபிடிக்க போறோம், ST இன் தொலைவு கண்டுபிடிக்க போறோம்.
1/2. தொலைவு கண்டுபிடிக்க போகிறோம். கண்டுபிடிக்க போகிறோம். கண்டுபிடிக்க
கண்டுபிடிக்கலாமா? அப்படியே வாங்க. கண்டுபிடிக்கணும்னா கண்டிப்பா இதுக்கு புள்ளிகள் நமக்கு தெரியணும். அப்ப புள்ளிகள் தெரியணும் அப்படின்னு சொன்னா இதுக்கு புள்ளிகள் எடுத்துக்கலாமா? இங்க பாருங்க, P of PQRST ன்னு போட்டதுனால P of A, B ன்னு போட்டுக்கிட்டா A B C
A comma B D E F
அவ்வளவுதான். A B C ல எடுத்துக்கிறோம். P of A, B.
A comma B
அடுத்து
C comma D
அடுத்தது
E comma
E, F.
F
இப்போ மைய புள்ளினா என்னது? இந்த முதல் ரெண்டு புள்ளியும் கூட்டி எதால வகுக்கணும்? அடுத்த ரெண்டு புள்ளியும் கூட்டி அதான் எஸ் னுடைய புள்ளி.
வகுக்கணும். வகுக்கணும்.
அப்ப எஸ் என்ற புள்ளி போட்டுக்கலாமா?
Yes
S இன் புள்ளிகள். எஸ் இன் ஏன்னா அவங்க என்ன சொல்லிட்டாங்க?
புள்ளிகள்.
எஸ் என்பது PQ win மையப்புள்ளி. எஸ் என்பது PQ win மையப்புள்ளின்னா இது ஒரு 4 இருக்குது, இங்க ஒரு 2 இருக்குதுன்னா 4 2 கூட்டினா 6, 6ல பாதி 3. அப்ப இந்த புள்ளி 3ஆ இருக்கும். அப்ப ரெண்டையும் கூட்டி ரெண்டால வகுத்தா மையப்புள்ளி நமக்கு. இப்போ முதல் புள்ளி என்னது? இங்க முதல் புள்ளி என்னது? இப்போ A plus C by 2. அவ்வளவுதான். எஸ் இன் புள்ளிகள் A
plus C by 2.
அதுக்கப்புறம் ரெண்டாவது புள்ளி
B plus C by 2.
மையப்புள்ளினா அதுல பாதி B
plus C by 2.
அதே மாதிரி எதனுடைய புள்ளி கண்டுபிடிக்க போறோம்?
T
நிறைய பேர் இன்ட்ரெஸ்டே இல்லாத மாதிரி இருக்குது. முதல் புள்ளி ரெண்டையும் கூட்டுங்க.
A
A plus E by
2.
கணக்கை பொறுத்த வரைக்கும் கவனிக்கலாம் ஒண்ணும் பண்ண முடியாது சாமி. கமா ரெண்டாவது புள்ளி B plus F by 2. இப்போ நமக்கு புள்ளிகள் கிடைச்சிச்சு. எதனுடைய புள்ளிகள் கிடைச்சி? எஸ் புள்ளி கிடைச்சிச்சு, Q புள்ளி, R புள்ளி. இப்போ எஸ் னுடைய சாய்வு கண்டுபிடிக்கலாமா? எஸ் இன் சாய்வு. சாய்வுன்னு வந்துச்சுன்னா என்ன பண்ணணும்?
M
போடலாமா? Y2 பைன்னு சொல்ல மாட்டீங்களா?
By.
இப்போ எஸ் புள்ளி என்னது? கமா சொல்லுங்க. ஏ
A plus B by 2. B plus B by 2.
டிக்கு
A
comma B plus F by. நல்லா பாரு சாமி. X1
X
equal to போட்டு, இங்க ஈக்குவல் டு போட்டுக்கலாமா? போட்டு இது சாய்வு M1 வச்சுக்கிட்டா நான் எதனுடைய சாய்வு கண்டுபிடிக்கணும்?
By. QR
இப்போ Y2 நான் பை போட்டேன். Y2 சொல்லுங்க. கீழே X2 தானே வருது, அதை சொல்லுங்க. என்ன குறி இருக்குது ஃபார்முலால?
Minus.
Minus minus. இங்க Y1
B
அப்படியே ரிவர்ஸ்ல இங்க
by 2.
ரெண்டு டேர்மா இருக்கு, இரு உறுப்பா இருக்குது. அதனால பிராக்கெட் கண்டிப்பா போடணும். அப்படியே உங்களுக்கு தெரியலனா கொஞ்சம் கேப் விட்டு எழுதுங்க, ஈஸியா எழுதிடலாம். எப்படி மிஸ் போட போறாங்க பாருங்க. ஒரு பின்ன எண் ஒரு பின்ன எண், நடுவுல மைனஸ் வந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் எதை பார்க்கணும்? பகுதிகள் ஒரே மாதிரி இருக்கா வேற மாதிரி இருக்கா? அப்ப ஒரே மாதிரி எத்தனை முறை வந்தாலும் எத்தனை முறை தான் போடணும்? இந்த பை இங்க போட்டாச்சு. அப்ப ஒரே முறை பை ரெண்டு போட்டுக்கலாமா? இந்த பை ரெண்டு. இத மேல என்ன இருக்கு பாருங்க.
A plus B plus
இந்த மைனஸ் ஆனது பிக்கு சொந்தம். இப்ப குறிய மாத்த போறோம்னா பி வரப்போகுது.
Minus
அவ்வளவுதானே? இங்க பாருங்க, பின்ன எண் பின்ன எண், நடுவுல என்ன குறி? மைனஸ் வந்தோடனே ஃபர்ஸ்ட் எதை பார்க்கணும்னு சொல்லியாச்சு? ஒரே மாதிரி இருக்கா வேற மாதிரி இருக்கா? அப்ப ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா எத்தனை முறை வந்தாலும் எத்தனை முறை தான் போடணும்? ஃபர்ஸ்ட் எதை போடுங்க? பை. இங்க என்ன இருக்குன்னு பாருங்க. இங்க மைனஸ் ஆனது ஏவுக்கு சொந்தம், மைனஸ். இங்க பாருங்க சாமி, வகுத்தல் என்பது எதனுடைய தலைகீழி? மேல போகும், இது கீழே வருமா? அப்ப ரெண்டு ரெண்டு என்ன ஆயிடும்? அப்படியே கேன்சல் பண்ணலாமா? மிஸ், இங்க கேன்சல் எதனா பண்ணலாமான்னா பண்ண கூடாது, இருந்தாலும் பண்ண கூடாது. ஏன்னா நடுவுல என்ன இருக்கு? மைனஸ். மைனஸோ பிளஸ் வந்துச்சுன்னா நடுவுல என்ன பண்ணக்கூடாது? மேலே கீழே கேன்சல் பண்ண. இப்போ பிளஸ் பி மைனஸ் பி ஒரே வயசுல பிளஸ் ஏ மைனஸ் ஏ. இங்க என்ன இருக்கு பாருங்கப்பா. இதுதான் என்ன சாமி? அடுத்தது போலாமா? அடுத்து எதனுடைய சாய்வு கண்டுபிடிக்க போறோம்? எஸ்டியின் சாய்வு கண்டுபிடிச்சாச்சு. இப்போ கியூஆரின் போலாமா? கியூஆரின் இதனுடைய சாய்வு M1 வச்சுட்டேன். அப்ப இதனுடைய சாய்வு நான் வைக்கிறேன். ஃபார்முலா சொல்லுங்க சாமி. Y2 minus Y1 by first Q என்ற புள்ளியை நம்ம எழுத போறோம். Q என்ற புள்ளி என்னது? சொல்ல மாட்டேங்கிறீங்களே. 6. இப்ப இதுல என்னன்னு சொல்லுங்க. இப்ப பண்ணலாமா? M2 first பைய போட்டுக்கணும். ஈக்குவலுக்கு நேரா பைய போட்டா அழகா வந்துடும். ஃபர்ஸ்ட் எது? Y2. மேல என்ன போட போறோம்? கீழே என்ன போட போறோம்? மேல என்ன போட போறோம்? இங்க கீழே என்ன போட போறோம்? என்ன போட போறோம்? ஃபார்முலா கூடிய மைனஸ். ஓகேவா? நல்லா பாருங்க. M1 அது F minus D, M2 அது F minus. இப்போ இது சமன்பாடு 2ன்னு வச்சுக்கலாமா? இது சமன்பாடு இப்போ 1 மற்றும் 2ன்னு போட்டுக்கலாமா? From 1 and இப்போ M1 equal to ரெண்டுனுடைய சாய்வுகள் சமம்னா therefore ரெண்டும் இணை. நிரூபிச்சாச்சா? எது? ST இன் சாய்வு equal to QR இன். அப்போ ST இணைன்றதுக்கு என்ன சொன்னீங்க? ஒரு வார்த்தை நான்
Perpendicular.
Parallel. எதுக்கு இணையா இருக்குது? QR. Hence proof. இப்பதான் ஒண்ணு நம்ம ப்ரூவ் பண்ணிட்டோம். அடுத்தது என்ன ப்ரூவ் பண்ணுவோம் சாமி? தொலைவுக்கு போகணுமா? ST இன் தொலைவு. ST இன் தொலைவு.
தொலைவுன்னு வந்துச்சுன்னா என்ன ஈக்குவல்னு சாமி போட சொல்லிட்டேன். போட்டோடனே டக்குனு என்ன போடணும்? ஃபார்முலா சொல்லுங்க. நான் எழுதணும் அழகுங்க. இப்போ எஸ் என்ற புள்ளியை ஃபர்ஸ்ட் எழுதிக்கலாமா? எஸ் என்ற புள்ளி என்னன்னு சொல்லுங்க. அப்புறம் கமான்னு சொல்ல மாட்டீங்களா? டி என்ற டி புள்ளிகள் சொல்லுங்க. ஓகேவா? இந்த டி போட்டுக்கலாமா? D1 போடலாமா? ஏன் எதை கண்டுபிடிக்கணும்?
தொலைவு. QR தொலைவு.
QR இப்போ ஸ்கொயர் ரூட் ஆஃப் போட்டுக்கலாமா? Y2 உடைய மதிப்பு x1 y2 உடைய மதிப்பு சொல்லுங்க. நல்லா கவனிங்களா? இப்போ ஒண்ணு ரொம்ப ஈஸி. நான் இங்க போடும்போது y2 minus y1 ஃபைனலா நான் கிடைச்சிக்குது பாருங்க. வேணாம் வேணாம், இதை போட்டுக்கலாம். ஃபைனலாக தேவையில்லை, இங்க போட்டுக்கலாம். y2 y1 நடுவுல என்ன இருக்கு? மைனஸ். அப்புறம் x2 a plus minus the. நல்லா கவனி சாமி. மிஸ் ஸ்கொயர் ஸ்கொயர் ரூட் கேன்சல்னு சொல்ல ஏன் நடுவுல என்ன குறி இருக்கு? இப்போ பிளஸோ மைனஸோ வந்துச்சு, அந்த ஸ்கொயர் ஸ்கொயர் ரூட் என்ன ஆகுது? கேன்சல். இதே மிஸ் பொதுவா எடுத்து போட்டுக்கலாமா? பொதுவா எடுத்து போட கூடாது. ஏன்னா நடுவுல என்ன இருக்கு? பிளஸ் இருக்கு. பெருக்கல் இருந்தா பொதுவா எடுத்துக்கலாம், வகுத்தல் இருந்தா பொதுவா எடுத்துக்கலாம். பிளஸோ மைனஸோ இருந்தா பொதுவா எடுக்க இப்போ ஈக்குவல் போட்டுக்கலாமா? ஒரு பின்ன எண் ஒரு பின்ன எண் நடுவுல மைனஸோ பிளஸ் வந்துச்சுன்னா பகுதிகளை பார்க்கலாமா? பகுதிகளை பார்த்தோன்னா என்ன இருக்கு? ரெண்டு. எத்தனை முறை ரெண்டு வந்தாலும் இப்போ ரெண்டு போடலாமா? இங்க பார்க்கலாம். மைனஸ் ஆனது ரெண்டுத்துக்கும் சொந்தமா? அப்போ மைனஸ் பி பிளஸ் ஏன் வரும்? Minus B minus the. அப்புறம் இந்த ஸ்டெப் அப்படியே வரும் சாமி. இதோ இருக்குல்ல, இதோ இருக்குல்ல, இந்த ஸ்டெப் அப்படியே வரும். சரி சொல்லுங்க. ஏ ஏன் பின்னா என்ன வந்திருக்கு? நடுவுல மைனஸ் இருக்கு. பொதுவா என்ன இருக்கோ அதை போட்டாச்சு. மிஸ் இப்பயும் நம்ம ஸ்கொயரை கேன்சல் பண்ணோம்னா பண்ண இப்ப கவனி, இந்த ஸ்கொயர் ஆனது இதுக்கு சொந்தம், இதுக்கு சொந்தம், இதுக்கு சொந்தம், இதுக்கு சொந்தம். இப்ப பிளஸ் பி மைனஸ் பியோ பிளஸ் ஏ மைனஸ் ஏவோ மீதி என்ன இருக்குன்னு பாரு சாமி. Square root of ரெண்டு ஸ்கொயர் எத்தனை? நாலா? இல்ல, ரெண்டு ஸ்கொயர் போட்டுக்கலாமா? பிளஸ் போட்டுக்கலாமா? ஆ. ரெண்டு ஸ்கொயர். இப்ப பாருங்க, பின்ன எண் பின்ன எண் நடுவுல என்ன இருக்கு? வந்துச்சு அப்படின்னு சொன்னா பகுதிகளை பார்க்கணுமா? பகுதியில பார்த்தா என்ன இருக்குன்னு பாருங்க. ரெண்டு ஸ்கொயர். என்ன சொல்ல மாட்டேங்கிறீங்க? அப்ப ரெண்டு ஸ்கொயர் வந்துச்சுன்னா எத்தனை முறை ரெண்டு ஸ்கொயர் வந்தாலும்? அப்ப இங்க தனியா எடுத்து போடுங்க. அடுத்த பக்கம் திருப்புறேன்னா நான் D1 போட்டு போடணும். லெஃப்ட் சைடு என்ன ஆகுதோ போட்டு போடணும். Square root of. அப்போ என்ன ஆகுது? ரெண்டுக்கும் பொதுவா பை ரெண்டு. மேல என்ன இருக்குன்னு பாருங்க. இப்போ இங்க பாருங்க, இந்த ஸ்கொயர் ரூட் ஆனது மேலைக்கு சொந்தம், கீழே சொந்தம். அப்ப கீழே நான் வெளியே வரும்போது இந்த ஸ்கொயர் ரூட் ஸ்கொயர் ரூட் என்ன ஆயிடும்? அப்ப வெளியே வரும்போது என்ன இருக்கும்? பை ரெண்டு தானே? மேல எதுவுமே இருக்கலாம், என்ன ஆகுதுன்னு அர்த்தம்? ஸ்கொயர் ரூட்டா போட்டுக்கலாமா? F. Okay சாமி, இப்ப பாருங்க, இதுக்கு முன்னாடியே நல்லா ஜாலியா ஒன்று கண்டுபிடிச்சு வச்சுக்கலாம். நீங்க பாருங்க, ஏன்னா இப்ப இதை D2ன்னு வச்சுக்கிறேன். அப்ப D1 area கண்டுபிடிச்சிருப்பேன். எதனுடைய தொலைவு? QR. ஏங்க மிஸ் அப்படின்னு சொன்னா QR இன் தொலைவில் பாதி தான் ST தொலைவு, அப்படிதானே? இப்போ QR இன் தொலைவு இங்க போட்டுக்கிட்டா, இங்க எழுதிட்டு அதுக்கப்புறம் போகணும். QR இன் தொலைவு என்ன ஈக்குவல்னு போடணும்? ஈக்குவல்னு போட்டோன்னே என்ன போட போறீங்க? Square root of y. பாருங்க, y2 minus y1 QRல எங்க வந்திருக்கு பாருங்க. எங்க வந்திருக்கு? எங்க வந்திருக்கு? எங்க எங்க M2? Y2 minus y1 சாமி F minus D. X2 minus x1 அது E minus C. அப்ப அப்படியே சொல்லுங்க, F minus C என்ன போடணும்? பிளஸ் அப்ப இத என்ன வச்சுக்கலாம் சார்? D1 வச்சுக்கலாமா? இப்ப பாரு சாமி, இது என்ன D2 போட்டாச்சா? Half into F minus D the whole square plus C minus E minus C the whole square என்னது? D1. D1 அப்படின்றது எதனுடைய தொலைவு? QR இன் தொலைவு தானே? QR இன் நம்ம எதனுடைய தொலைவு கண்டுபிடிச்சிருக்கிறோம் இப்போ அந்த பக்கமா? ST இன் தொலைவு.
ஸோ எஸ்டியின் தொலைவு ஈக்குவல் டு ஆஃப் இன்ட்டு கியூஆரின் தொலைவு. அதான் நம்ம நிரூபிக்க வேண்டியது. நிரூபிச்சாச்சா?
Yes, miss.
அப்ப என்ன பண்ணோம்?
Hence
Hence okay செல்லம்.
Yes, miss.
5 மார்க்ல கேட்டாங்கன்னா மிஸ் இவ்வளோ பெருசு போடணுமானா எது எதெல்லாம் நீங்கள் சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னால் அந்த படத்தை போட்டாவே உங்களுக்கு பாதி வேலை முடிஞ்சிடும். இந்த படத்துலேருந்து இங்கே போட்டுட்டு இந்த எஸ் என்ற புள்ளியை ஏவும் சியும் கூட்டி ரெண்டால வகுக்கணும். அடுத்து பியும் டியும் கூட்டி ரெண்டால வகுக்கணும். இது முடிஞ்சிடும், இங்கேயே முடிஞ்சிடும். அப்போ எது வரைக்கும் போவோம், இது மட்டும் எழுதுவோம். எது வரைக்கும் உங்களுக்கு எழுத வேண்டிய அவசியம் இருக்குன்னா இது வரைக்கும் உங்களுக்கு எழுத வேண்டிய அவசியம் இருக்காது. போர்டில் போடுறதுனால இவ்வளோ பெருசாக தெரியுது. நீங்கள் நோட்டில் போட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் சின்னதாக இருக்கும். ஓகே சாமி?
Yes, miss.
Done. தேங்க்யூம்மா.
Thank you.